ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வார்த்தைக்கு உயிர் உண்டுன்னு சொல்லி எனக்கிட்ட ஒருத்தங்க சொன்னாங்க. என்ன தெரியுமா, நம்ம ஒருத்தங்களை பேசக்கூடிய வார்த்தை வந்து ஒருத்தங்களை வாழவும் வைக்குமா தாழவும் வைக்குமா. ரொம்ப ரொம்ப கவனமாக பேச வேண்டிய ஒரு விஷயம் வந்து வார்த்தைகள். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் பார்த்துக்கிடுங்க. பொதுவாட்டே நம்ம வந்து நல்ல வார்த்தைகள் கேட்டு பழகும்போது நம்மளுக்கே அந்த நாள் நல்லதாக இருக்கும். நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள் ரொம்ப நல்லதாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து தொடங்குற அன்னைக்கே ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையோ தேவையில்லாத ஒரு பேச்சையோ கேட்டு தொடங்கும்போது அன்னைக்கு ஃபுல்லாக நம்மளுக்கே அறியாமல் ஒரு எரிச்சல், ஒரு எல்லாம் சொதப்பிட்டு அப்படின்னு நடக்கும் பார்த்துருங்க. அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் வார்த்தைக்கு எவ்வளோ ஒரு பவர் உண்டுன்னு சொல்லிட்டு. ஒரு மனுஷனை வந்து ஃபுல்லாக எனர்ஜி உள்ளவனை தூக்கி விட்றதுக்கும் அந்த வார்த்தைக்கு சக்தி உண்டு. அவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி அப்படியே டல்லாக்கி அன்னைக்கு ஃபுல்லாக ஒரு சோம்பேறி ஆக்கி சோகமாக்குறதுக்கும் வார்த்தைக்கு ரொம்ப பெரிய சக்தி உண்டு பார்த்துருங்க. அதனால் எப்போவுமே யாரை பேசினாலும் ரொம்ப ரொம்ப நல்ல வார்த்தையாக புகழ்ந்து பேசிட்டாலும் பிரச்சனை கிடையாது. அமைதியாக நல்லபடியாக பேசுங்க. கோவத்தில் தப்பான வார்த்தைகள் ஒரு நாளும் பேசாதீங்க. நல்லபடியாக பேசுது, என்ன மக்கா நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கியா, எல்லாம் உனக்கு நல்லதுதான், very good very good super super அப்படின்னே சொல்லி பழகுங்க. அப்படியே சொல்லும்போது நம்மளும் அப்படியே மாறிடுவோம். சுற்றி இருக்க இடமும் நல்லா இருக்கும். நம்மளை சுற்றி இருக்க எல்லாருமே.